Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான தந்தூரி சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். ஓவன் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு, வீட்டில் இருக்கிற அடுப்பை வச்சு நம்ம சூப்பரான குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சாஃப்டான ஜூஸியான தந்தூரி சிக்கன் செய்ய போகிறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லா வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்ஸி ஜாரில் மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு ஆறு பல் பூண்டு சேர்த்துப்போம். ரெண்டு இன்ச்சு இஞ்சி தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துப்போம். கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு இந்த அளவுக்கு இருக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வந்து அரைச்சி எடுத்து வந்துருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். நான் இன்றைக்கி சிக்கனோட தொடையிலேருந்து கால் வரைக்கும் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி தொடை பீஸாகவும் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுக்கலாம், இல்லைனா இந்த ஒரு லெக்கு மட்டுமா கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு தொடை வந்து எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வந்து இந்த அளவுக்கு ஆழமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் உப்பு உறுப்பு எல்லாமே நல்லா உள்ள வரைக்கும் பிடிக்கும். நல்லா மஞ்சத்தூள் கல்லுப்புலாம் மட்டும் கழுவி வச்சுருக்கேன், கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். நம்ம டேரெக்டாக வந்து மசாலா வந்து ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதே போல் முள்ள வரைக்கும் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கனால நல்ல ஃப்ளேவர் வந்து உள்ள வரைக்குமே பிடிக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறது எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து லெமனை வந்து சேர்த்துப்போம். நம்ம லெமன் ஜூஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லெமன் ஜூஸ் வந்து நல்லா ஃப்ளேவர் வந்து நல்லா கொடுக்கும். நல்லா அந்த புளிப்பாக உள்ள வரைக்கும் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து இருக்கும். அதுக்காக நம்ம இந்த லெமன் வந்து சேர்க்குறோம். நான் வந்து ரெண்டு லெக் வந்து எடுத்திருக்கேன். அதனால் வந்து ஒரு ஃபுல் லெமன் ஜூஸ் வந்து சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக லெமன் ஜூஸ் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுதான் டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்து நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து வைக்கும். இப்போ இந்த ரெண்டு லெக்லேயுமே வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த எல்லா லெமன் ஜூஸுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ எல்லா லெமன் ஜூஸ் சேர்த்து இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். உப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணி வைக்கும் போது உப்பு போட்டால் தான் நல்லா உப்பு உள்ள வரைக்கும் பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அதை நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த எல்லா இடத்துக்குள்ளேயும் நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த எல்லா பேஸ்ட்டும் உள்ளே வந்து படணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். பின்னாடி திருப்பி போட்டு பின்னாடி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களால் கட் பண்ண முடியாத பகுதியில் வந்துட்டு ஃபோர்க் வச்சு இல்லை நைஃப் வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே போல் உப்பு உரப்பு உள்ள வரைக்கும் நல்லா வந்து பிடிக்கும். ஏன்னா பெரிய பீஸாக இருக்கிறனால டக்குனு உப்பு உரப்பு பிடிக்காது, மேலே மட்டும் பிடிச்சிருக்கும். நீங்கள் ஆழமாக கட் பண்ணி விடலை அப்படின்னா உள்ள வரைக்கும் பிடிக்காது, உள்ளது சப்புன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பின்னாடி நல்லா திருப்பி போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். அதே போல் சிக்கன் நீங்கள் வாஷ் பண்ணும் போதுமே வந்து மஞ்சத்தூள் கல் உப்புல போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கவுச்சி வாடை இல்லாமல் இருக்கும்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி செய்யறனால டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வந்து ஊற வச்சுருவோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துக்கு குறையா வந்து ஊற வைக்காதீங்க. நீங்கள் நீங்கள் ஒருவேளை ஃபுல் சிக்கன் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரமாவது வந்து ஊற வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து அரை மணி நேரம் ஊற வந்து வச்சுட்டு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தண்ணி நல்லா பிரிஞ்சு நல்லா ஜூஸியாக வந்து வந்திருக்கு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் ஒன்றரை ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துப்போம். நம்ம வத்தல் தூள் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தந்தூரி மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ஏற்கனவே உப்பு வந்து சேர்த்துருக்கோம், ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. இப்போ இதிலே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துப்போம். நீங்கள் எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம ஆயில் சேர்க்கறனால சாஃப்டாக வந்து இருக்கும். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கெட்டியாக வந்து இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கணும். இப்போ சிக்கனுமே நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்து ஊறி வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். மசாலாவை பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம ஏற்கனவே சிக்கன் நல்லா வந்து சாஃப்டாக ஊறி தண்ணி வந்து பிரிஞ்சு வரும். ஸோ நம்ம மசாலா வந்து இன்னுமே தண்ணி ஆக்கிட்டோம் அப்படின்னா சிக்கனில் தண்ணி ஊறி இன்னுமே நல்லா வந்து தண்ணி ஆகிடும், நல்லா இருக்காது. தந்தூரி சிக்கனும் வந்து டேஸ்ட் வந்து மாறிடும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கணும். நம்ம மிக்ஸி ஜாரில் அரைக்கும் போது மசாலா நல்லா கெட்டியாக இருக்கும், ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துப்போம். நம்ம இதை நான் சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். நான் அந்த எண்ணெய் அப்புறம் அந்த தயிரோடதை வச்சு மட்டும்தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டே வந்து இஞ்சி பூண்டுலாம் வந்து இப்போ அரைச்சி வந்து போட்டதுனால நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடலை. நீங்கள் வேணும்னு கூட வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கட் பண்ணி வச்சிருக்க எல்லா இடத்துலையுமே நல்லா வந்து தடவி விட்டுருவோம். நான் வந்து கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் வந்து சேர்க்குறேன். அது வீடியோ பர்பஸ்க்காக மட்டும்தான். வீட்டில் நார்மலாக செய்யும் போது ஃபுட் கலர்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். நீங்களும் வீட்டில் செய்யும் போது ஃபுட் கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பின்னாடிலாம் திருப்பி நல்லா எல்லா சைடும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் உப்பு உரப்பு எல்லாமே நல்லா உள்ள வரைக்கும் பிடிச்சிருக்கும். இல்லை மேலே மட்டும் தான் பிடிச்சிருக்கும், உள்ளே வந்து உப்பு உரப்பு எதுவுமே பிடிக்காமல் நல்லா இருக்காது. அதே போல் அந்த சிக்கனையும் நல்லா வந்து சேர்த்து விட்டுப்போம். நம்ம கஸ்தூரி மேத்தி தான் சேர்க்கறதுனால டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா ஃப்ளேவர் நல்லா வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து இருக்கும். நம்ம முதலே வந்து சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு கொத்தமல்லி லெமன் ஜூஸ் உப்புலாம் போட்டு ஊற வச்சிருக்கனால சிக்கன் நல்லாவே வந்து சாஃப்டாக ஜூஸியாக வந்து இருக்கும். உப்பு உரப்பு நல்லா வந்து பிடிச்சிருக்கும். இல்லை நீங்கள் காரம் மட்டும் நான் வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துருக்கறனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு காரம் சேர்த்துப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்த்துக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கன் எல்லா இடமும் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பின் சைடு திருப்பி போட்டு நல்லா ஃபோர்க் வச்சு நல்லா குத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருந்திருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்றரை மணி நேரமாவது ஊற வந்து வைக்கணும். ஏன்னா பெரிய பீஸாக இருக்கிறனால ஒன்றரை மணி நேரம் ஊற வந்து வச்சுக்கோங்க. இல்லை குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வந்து வச்சுக்கோங்க. அப்போ உப்புறப்பு நல்லா வந்து பிடிச்சி நல்லா சாஃப்டாக ஆகும். நான் வந்து ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. நல்லா வந்து சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம சுட்டு எடுத்துப்போம். நான் இப்போ இந்த மாதிரி ஒரு கிரில் பேன் வந்து வச்சுருக்கேன். இப்போ அடுப்பை வந்து பற்றிக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சிக்கனை வந்து வச்சுருவோம். இப்போ சிக்கனை வந்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து இருக்கட்டும். அப்போ தான் சிக்கன் நல்லா வந்து வெந்து வரும். ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா மேலே மட்டும் கரிஞ்சிரும், மேலே உள்ளக்க வந்து வேகாது. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து சுற்றி சுற்றி வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம டேரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ளேமில் வந்து வைக்கிறனால அந்த ஃப்ளேவர் நல்லா வந்து ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். டேஸ்ட்டுமே அந்த கடைகளில் உள்ள மாதிரி அப்படியே வந்து கிடைக்கும். எல்லார் வீட்லேயுமே அந்த ஓவன் வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எல்லா சைடும் சுற்றி சுற்றி வைக்கும் போது ஈவனாக எல்லாமே நல்லா வந்து வேகும், சூப்பராக வந்து இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். பாருங்கள், நல்லா வாசமாக எப்பவுமே நல்லா வாசம் வந்து வர ஆரம்பிக்குது, நல்லா புகையாக வருது. ஒரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக வந்து வேக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் வந்து ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துருக்கனால ஒரே நேரத்துலேயே வந்து போட்டுட்டேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு பீஸ் எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரெண்டு அல்லது மூணு பேஜாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சைடில் வந்து லைட்டாக வந்து வெந்து வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். டேஸ்ட்டும் கண்டிப்பாக வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்துருக்கும். இனிமேல் தந் இனிமேல் தந்தூரி சிக்கன்லாம் சாப்பிட்னா கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் வரைக்கும் போக தேவையே இல்லைங்க. வீட்டிலேயே வச்சு செம்மையாக செஞ்சிடலாம். அதே டேஸ்ட்டில் அப்படியே ஃப்ளேவரில் ஸ்மோக்கி ஃப்ளேவரில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கும். குழந்தைங்க தந்தூரி சிக்கன் கிரில் சிக்கன்லாம் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைக்கு போகவே மாட்டாங்க, வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ மறுபடியும் அதோட பிரட்டி வந்து போட்டுப்போம். இந்த மாதிரி நம்ம பிரட்டி பிரட்டி போ போடும்போது ஈவனாக எல்லா சைடும் நல்லா வந்து வெந்திருக்கும். ஸோ கையிலெல்லாம் பற்றாமல் கேர்ஃபுல்லாக வந்து பிரட்டி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வெந்துடுச்சு. அந்த டேரெக்டாக வந்து அந்த நெருப்பில் வந்து வைக்கிறனால நல்லா வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். அது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டு, நல்லா கலர்ஃபுல்லாக வந்துருக்கு. சிக்கனும் நல்லா வந்து வெந்து சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போவே அப்படியே டெம்டிங்காக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக வந்துருக்கும் கண்டிப்பாக. இதே நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். முக்கால்வாசி நல்லா வெந்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு தடவை பிரட்டி வந்து போட்டுப்போம். நீங்கள் இடையில இடையில வந்து பட்டர் இல்லை ஆயில் வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ டேஸ்ட்டுமே நல்லாவே சூப்பராக இருக்கும்.
நீங்கள் வந்து பட்டர் சேர்க்குறீங்க அப்படின்னா அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லாவே வந்து குக் ஆகிருக்கு. செம்ம டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நான் வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் எதுவுமே சேர்க்கவே இல்லை. நம்ம ஃபஸ்ட்டே வந்து மிக்ஸ் பண்ணும் போது எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நான் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்க்கல. நீங்கள் வேணும்னா எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்காமே டேஸ்ட் சூப்பராக வந்து இருக்கும். பட்டர் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம செம்ம டேஸ்ட் இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான தந்தூரி சிக்கன் செஞ்சுட்டோங்க. வீட்டிலேயே வச்சு ஓவன் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற நமக்கு சாதா அடுப்பு இருந்தால் போதும். வீட்டில் உள்ள மசாலா பொருட்களை வச்சு செம்மையாக செஞ்சுட்டோம். நான் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளேவர் அந்த வாசம் கூட அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதே போல் கிரில் சிக்கன், தந்தூரி சிக்கன் நிறைய வந்து போட்டிருக்கோம். இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஹாலிடே வந்து விட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து ரெஸ்டாரண்ட்லாம் கூட்டு போக சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்டாரண்ட் கூட்டு போக சொல்ல மாட்டாங்க. அதே டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.